Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, சூழ்நிலை. சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி பேசுறதுக்கு இந்த மாதிரி பெரியவங்க கிட்ட தான் கற்றுக்கணுங்கிறதுக்கு இந்த கதை ஒரு எடுத்துக்காட்டு. அருமையான கதை, கேட்போமா? சூழ்நிலை. காலை 10 மணி. பிஸ்னஸ் விஷயமாக சென்னைக்கு வந்திருந்த மகாலிங்கத்தின் செல்போன் சினுங்கியது. குட் மார்னிங் ஜெயா, சொல்லு என்றார் டெல்லியிலிருந்து பேசும் தன் ஒரே அன்பு மகளிடம். ஜெயாவுக்கு குரல் தடுமாறியது. அவள் அழுது கொண்டே பேசுவது இவருக்கு புரிந்தது. அப்பா, தாத்தா சென்னையில் ஒரு சாலை விபத்தில் இறந்து விட்டாராம். இப்போதுதான் போன் வந்தது. அவரின் உடல் ஜிஹெச்சில் உள்ளதாம். அம்மா ரொம்பவும் அழுது புலம்பிண்டு இருக்கா. ஈவினிங் ஃப்ளைட்டில் அம்மாவை ஏற்றி அனுப்பட்டுமா என்றாள். இதை கேட்ட மகாலிங்கம் சற்று பலமாக சிரித்துக்கொண்டே, அப்படியாம்மா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்மா, நான் அவசியம் போய் பார்த்துட்டு அப்புறம் உனக்கு ஃபோன் செய்கிறேன் என்றார். சற்றும் தன் முகபாவனையில் வருத்தமோ அதிர்ச்சியோ ஏதும் இல்லாமல் படுகுஷியாக. தன் அப்பாவின் இத்தகைய பேச்சு ஜெயாவுக்கு அதிர்ச்சியை அளித்தது. தன் தாயாரிடம் இந்த டெலிஃபோன் உரையாடலை பக்குவமாக எடுத்துச் சொன்னாள். இதை கேள்விப்பட்ட மகாலிங்கத்தின் மனைவி ஈஸ்வரிக்கு தன் கணவன் மீது கோபம் கோபமாக வந்தது. கோடீஸ்வரரான இவருக்கு எப்போதுமே எங்க பிறந்த வீட்டு மனுஷால கண்டாலே ஒருவித இலக்காரம்தான். மாமனாரின் திடீர் மரணத்தை கேள்விப்பட்ட பிறகாவது ஒரு மனிதாபிமானத்துடன் பேச மாட்டாரோ? அவ்வளவு பண திமிரு. இருக்கட்டும், நேரில் போய் பேசிக்கொள்கிறேன் என்று தன் மகளிடம் கூறிவிட்டு விமான டிக்கெட் பதிவு செய்ய ஏற்பாடுகளை கவனிக்கலானாள். மாமனாரின் இறுதிச் சடங்குகளில் கலந்து கொண்ட மகாலிங்கம் தன் தந்தை இறந்த துக்கத்தில் மூழ்கியிருக்கும் ஈஸ்வரியுடன் அதிகமாக மனம் விட்டு பேச முடியாமல் போனது. அகால மரணம் ஒன்று எதிர்பாராமல் நடந்துவிட்ட அந்த வீடு இருக்கும் சூழ்நிலையிலும் பெரியவரின் மறைவால் அந்த வீட்டில் குழுமியிருக்கும் மனிதர்களின் துக்கமான மனநிலையிலும் எப்படி அவர்கள் மனம் விட்டு பேச முடியும்? ஈஸ்வரி ஒரு 3 வாரங்களாவது இங்கேயே பிறந்த வீட்டிலேயே இருந்துவிட்டு பிறகு டெல்லிக்கு புறப்பட்டு வரட்டும் என்று தன் மாமியாருக்கும் மனைவிக்கும் பொதுவாக காதில் விழுமாறு சொல்லிவிட்டு தான் மட்டும் டெல்லிக்கு புறப்பட்டு சென்றார். பெரிய பிசினஸ்மேனாக இருப்பதால் அவரால் எந்த வீட்டிலும் எந்த ஊரிலும் எந்த நாட்டிலும் ரொம்ப நேரம் தங்க முடியாது. துக்க வீட்டுக்கு வந்துவிட்டு போய்விட்டு வருகிறேன் என்று சொல்லிக்கொள்ளக்கூடாது. அதனால் டக்கென்று மகாலிங்கம் புறப்பட்டு விட்டார். அவர் எப்போதுமே இப்படிதான் என்று தெரிந்த ஈஸ்வரியும் அவர் மேல் இப்போது உள்ள கோபத்தில் அவருடன் முகம் கொடுத்தே பேசவில்லை. இதற்கிடையில் தன் கணவனை இழந்த துக்கத்தையும் மறந்து தன் பணக்கார மற்றும் மிகவும் பிஸியான மாப்பிள்ளையை பற்றி அடிக்கடி பெருமையாக பேசி பூரித்து போகும் தன் தாயிடமே கோபமாக வந்தது ஈஸ்வரிக்கு. அடுத்த ஒரு மாதமும் கோபத்தில் தன் கணவனுடன் தொலைபேசியில் கூட பேசுவதை தவிர்த்து விட்டாள் ஈஸ்வரி. அவ்வளவு கோபம் அவர் மீது. ஒரு மாதம் கழித்து ஒரு வழியாக டெல்லிக்கு திரும்பினாள் ஈஸ்வரி. வா ஈஸ்வரி என்று அன்புடன் தான் வரவேற்றார். தற்செயலாக அன்று வீட்டில் இருந்த மகாலிங்கம் அன்பு தந்தையை இழந்த துக்கத்துடன் திரும்பி வந்துள்ள தன் அம்மாவை ஓடிச் சென்று ஜெயாவும் ஆறுதலாக பற்றி கொண்டாள். தன் வயது வந்த மகள் பக்கத்தில் இருக்கிறாளே என்று பாராமல் ஈஸ்வரி கோபமாக தன் கணவனிடம் வாய் சண்டையிட தயாராகிவிட்டாள்.
எங்க அப்பா சாலை விபத்தில் செத்து போனது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா? இது போல நீங்க ஜெயாவிடம் சொன்னது கொஞ்சமாவது நியாயமா? உங்களிடம் எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் எங்க அப்பாவை அந்த பணத்தால திரும்ப வரவழைக்க முடியுமா என சுடும் எண்ணெயில் போட்ட அப்பளமாக பொரிந்து தள்ளினாள் Eswari. Very very sorry Eswari, இதுதான் உன் கோபத்திற்கு காரணமா? சென்னைக்கு போன இடத்தில் என் நண்பர் ஒருவர் மூலம் நம்ம ஜெயாவுக்கு எல்லா விதத்திலும் ஒரு நல்ல பொருத்தமான மாப்பிள்ளை பையன் பார்த்து ஜாதகமும் பொருந்தி மற்ற எல்லா விஷயங்களும் பேசி முடிக்கும் நேரம் நம் ஜெயாவிடமிருந்து இந்த துக்கமான தகவல் வந்தது. நான் அங்கிருந்த சூழ்நிலையை சமாளிக்கவும் பிள்ளை வீட்டார் ஏதாவது அபசகுணமாக நினைக்காமல் இருக்கவும் தான் அவ்வாறு சொல்லும்படியும் சமாளிக்கும்படியும் ஆகிவிட்டது. என்னிடம் உள்ள பணத்தாலும் செல்வாக்காலும் அவரின் உயிரை திரும்ப கொண்டு வர முடியாவிட்டாலும் அவருடைய உடலையாவது வெகு சீக்கிரமாக ஜிஹெச்சிலிருந்து வீட்டுக்கு கொண்டு வர முடிந்தது. மேற்கொண்டு செய்ய வேண்டிய இறுதி சடங்குகளின் எல்லா செலவுகளுமே என்னுடையதாக இருக்கட்டும் என்று சொல்லி உன் அம்மாவிடம் நிறைய பணமும் கொடுத்து வர முடிந்தது. இந்த பணம் கொடுத்த விஷயம் மட்டும் உன்னிடமோ வேறு யாரிடமோ சொல்லிக்கொள்ள வேண்டாம் என்றும் அவர்களிடம் நான் ஒரு வேண்டுகோள் விடுத்திருந்தேன். எனக்கும் என் மாமனாரின் இந்த எதிர்பாராத விபத்திலும் மரணத்திலும் மிகவும் வருத்தம்தான். அவரின் விதி அதுபோல உள்ளபோது நம்மால் என்ன செய்ய முடியும்? அமரரான உன் அப்பா ஆசிர்வாதத்தால் தான் இந்த ஒரு நல்ல இடம் கைகூடி வந்து நம் ஜெயாவின் கல்யாணம் நல்லபடியாக ஜாம் ஜாம்னு சீக்கிரம் முடியணும் என்று சொல்லி தன் மனைவியின் கைகளை ஆறுதலாக பற்றி கொண்டார் மகாலிங்கம். தன் கணவனின் வாதத்தில் உள்ள நியாயத்தை உணர்ந்து அவரின் சமயோஜித செயலையும் தனக்கே கூட தெரியாமல் தன் குடும்பத்திற்கு அவர் தக்க நேரத்தில் செய்துள்ள பல்வேறு உதவிகளையும் நினைத்து மனதிற்குள் மகிழ்ந்து கொண்டாள் ஈஸ்வரி. அவரின் சூழ்நிலை தெரியாமல் அவசரப்பட்டு ஏதேதோ வார்த்தைகளை கொட்டிவிட்டோமே என வருந்தி அவர் மீது சாய்ந்த வண்ணம் கண்ணீர் சிந்தினாள் ஈஸ்வரி. தாத்தாவின் திடீர் மரணம் ஒரு விதத்தில் இவர்கள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளும் சூழ்நிலையை உருவாக்கியுள்ளதை எண்ணி மனதிற்குள் மகிழ்ந்து கொண்டாள் மணப்பெண் ஜெயா. மனதில் தோன்றும் உணர்வலைகள் அவை மகிழ்ச்சி அலைகளாக இருந்தாலும் சரி, துயரமானவையாக இருந்தாலும் சரி, நம் உணர்ச்சிகளை எப்போதுமே கட்டுக்குள் வைத்திருப்பது என்பது அனைவருக்கும் சாத்தியமானது இல்லை. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் நமது உணர்வுகள் அழுகையாகவோ ஆத்திரமாகவோ அளவில்லா மகிழ்ச்சியினால் குதூகலமாகவோ சட்டென்று தயக்கமேதும் இல்லாமல் பட்டென்று வெளிப்பட்டு விடுகின்றது. இது மனித இயல்பு. இந்த கதையின் நாயகர் மகாலிங்கம் பொறுமையும் நிதானமும் வாய்ந்தவராக சித்தரிக்கப்படுகின்றார். இங்கு அவர் தன் மாமனாரின் மறைவு செய்தியை கேட்டு பொறுமையாக நிதானமாக இருக்கிறாரே என்று நாம் எண்ணினால் அது தவறு. அந்த சூழலில் அவர் அளவு கடந்த மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி ஒன்றை கேட்டிருந்தாலும் பொறுமையுடனேயே இருந்திருப்பார். ஏனெனில் அவர் ஈடுபட்டிருந்த பேச்சுவார்த்தை அப்படிப்பட்டதன்றோ ஆகும். பதறிய காரியம் சிதறிப்போகும் என்ற பழமொழிக்கேற்ப அவர் செய்தியை கேட்டதும் பதறி துடித்திருந்தால் அவரை சுற்றி இருப்பவர்களுக்கும் அந்த பதற்றம் பற்றி கொள்ள அந்த சூழ்நிலையில் அதுவே ஓர் சகுன தடையாக ஆகி போயிருக்கக்கூடும். இதனால் பின்னாளில் நடக்க இருக்கும் நற்காரியத்திற்கு பெரும் தடைக்கல்லாகவும் இருமணம் இணையும் திருமணத்திற்கு தடையாகவும் ஆகி போயிருக்கும். இங்கு அவர் பொறுமையை கையாண்டதால் அவ்விடத்தில் நற்காரியம் கைகூடி வந்தது.
தனது செல்வாக்கின் மூலம் அரசு மருத்துவமனையிலிருந்து மாமனாரின் பிரேதத்தை பெற்றது, இறுதி சடங்கிற்கு செலவிற்கு தேவையான பணத்தை கொடுத்தது, இச்செயல்கள் அனைத்தும் அம்மனிதரின் பெருந்தன்மை குணத்தையே உணர்த்துகின்றன. பணம் மிக படைத்தவர் தனது பணபலம் செல்வாக்கினை காட்ட இச்செயல்களை செய்திருக்கிறார் என்று நாம் எண்ணினால் அது தவறு. செல்வந்தராக இல்லாது போயிருந்தாலும் அந்த சூழலில் சக மனிதருக்கு செய்யும் கடமையாக நிச்சயம் தன்னாலான உதவிகளை நிச்சயம் மகாலிங்கம் செய்திருப்பார். அந்த சூழலில் தான் செய்த உதவி தன் மனைவி மகளுக்கு கூட தெரியாது வைத்திருக்க நினைத்த எண்ணம் வலக்கை கொடுப்பது இடக்கைக்கு தெரியாது என்ற உயர்ந்த தயால குணத்தை காட்டுகிறது. தந்தையை இழந்த சோகத்தில் வந்த மனைவி ஒரு மாத காலத்திற்கு முன் கணவர் எவ்விதமான சூழலில் அத்தகைய வார்த்தைகளை சொல்லியிருப்பாரோ என்று இடைப்பட்ட ஒரு மாத காலத்தில் ஒரு நொடியும் சிந்தியாது அவரிடமும் கேட்டு தெளிவடைந்து கொள்ளாது வந்ததும் வராததுமாய் அவர் மீது ஆத்திரம் கொள்ள அந்த சூழ்நிலையிலும் சிறிதும் கோபம் கொள்ளாது மனைவியின் மன உணர்வுகளை புரிந்து கொண்டு அவரிடம் பொறுமையாக விளக்கிய விதம் சிறப்பு. மகாலிங்கம் நம் மனதில் மென்மேலும் உயர்ந்து கொண்டே இருக்கிறார். தன் மாமனாரது ஆசியினாலேயே தங்களது மகளுக்கு நல்லதொரு வரன் அமைய பெற்றிருக்கிறது என்று அவர் சொன்ன வார்த்தைகளில் அவரது மனைவியின் கோபங்கள் அனைத்தும் ஐஸ்கட்டிகளாய் உருகி ஓடி போயிருக்கும் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. புதுப்பெண் ஜெயாவிற்கு வாழ்வில் அனைத்து நலன்களும் வளங்களும் கூடி வர இறைவன் அருள் புரிவாராக. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பக்குவம்லாம் சின்ன வயசில் வருமானா ஒரு சிலருக்கு தான் வரும், எல்லாருக்குமே வராது. ஒரு ஃபோனில் ஒன்று சொன்ன உடனே பதறதான் செய்வாங்க. இவங்க சொன்ன மாதிரி பதறிய காரியம் சிதறி போகுங்கிற மாதிரி இவர் ரொம்பவே அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காரு. இந்த சமாளிக்கிற விதம் கூட இந்த மாதிரி பெரியவங்களுக்கு தான் வரும். ஏன்னா வாழ்க்கையோட பக்குவத்தை இவங்க நல்லா புரிஞ்சு வச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்க. அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay, thank you, tata, bye.